ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
நாயகி நான்முகி நாராயணி கை நிழலபஞ்ச சாதகி சாம்பவி ஷியாமலை சங்கரி சாதனச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையார் சரணம் அருண் நமக்கே. எல்லாம் வல்ல ஆதிசக்தி ஜெகன்மாதா என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, ஆடிப்பெருக்கு மகோற்சவம். எத்தனை வருஷத்துல எத்தனை மாசங்கள் இருந்தாலும் இந்த ஆடி மாசத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. எல்லா தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மாசம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆடி மாசம் பிறந்துடுச்சுன்னா எல்லார் மனசுலயும் ஒரு சந்தோஷமும் தானாகவே பிறந்து விடுகிறது. அவன் சாமியே கும்பிட மாட்டான், அவன் கோயிலுக்கே போக மாட்டான், சாமியே இல்லைன்னு சொல்லுவான். ஆனா அவனுக்கு கூட ஆடி மாசம் பிறந்துடுச்சுன்னு சொன்னாக்கா அவன் மனதிலும் அம்பாள் குடியிருந்து ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு எனர்ஜிய, ஒரு பவரை, ஒரு சந்தோஷத்தை உருவாக்குவாள். அப்பேற்பட்ட இந்த ஆடி மாசம் 18வது நாள் ஆடி பெருக்கு அப்படின்னு மிகப்பெரிய அளவுல நம்முடைய இந்து தர்மத்துல முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன சாமி ஆடிப்பெருக்கு? குருக்ஷேத்திர போர் நடந்த எத்தனை நாட்கள் நடந்தது? 18 நாட்கள். குருக்ஷேத்திர போர் 18 நாட்கள். அப்போ அந்த 18 நாளும் யுத்த காலங்கள், போர் நடந்திருக்கு. லட்சோப லட்ச உயிர்கள் அங்க பலியிடப்பட்டது. லட்சோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு எத்தனையோ உயிர்கள் அங்கு பலியிடப்பட்டது, பலி கொடுக்கப்பட்டது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. அதை போல வாழ்வியலிலே நல்ல நம்முடைய மக்கள் எல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் எத்தனையோ தியாகங்களை செய்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் வாழ்க்கையில எவ்வளோ தியாகம் பண்றாங்க. கணவர் சரியில்லாம இருப்பாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, வேலைக்கே போகாதவரா இருப்பாங்க. ஆனா இந்த அம்மா வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாத்தி, பிள்ளைகளை காப்பாத்தி, கணவருக்கும் சேர்த்து உட்கார வச்சு சாப்பாடு போடும். இவன் போய் குளிச்சுட்டு வந்து இது போட்டு அடிச்சுட்டு இருப்பான். ஆனாலும் இந்த காலை தூங்கி ஏந்து குளிக்கிறதுக்கு காசை கொடுத்துட்டு இது போய் உழைச்சிட்டு வரும். அப்ப எத்தனையோ தாய்மார் நம்ம இந்து தர்மத்தை போல உயர்ந்த ஒரு தர்மம், உயர்ந்த ஒரு வழிகாட்டுதல், ஒழுக்க நெறி வழிகாட்டுதலே தலை சிறந்த விளங்கக்கூடியது நம்முடைய இந்து தர்மம்.
இன்னும் யார் வந்தாலும் நம்ம இந்து தர்மத்தை ஒன்னும் அழிக்க அசைச்சு வேணா பார்க்கலாமே தவிர அழிக்கவே முடியாது. அப்போ அந்த குருட்சேத்திர போர், அந்த குருட்சேத்திர போர் எப்படி 18 நாட்கள் நடந்து அந்த மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேருடைய வீட்டுல அந்த துன்ப செய்தி, துக்க செய்தி, இறக்க செய்திகள்லாம் இருந்திருக்கும், அந்த குடும்பங்கள்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கும், அந்த கஷ்டங்களில் இருந்து எல்லாம் விடுபட்டு எழுந்து வாடா வெளியில, நான் இருக்கேன்டா உனக்கு, உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கடா, நாளைக்கு விடுகிற பொழுது உனக்கு நல்ல சூப்பரா இருக்கும்டா, இன்றைய பொழுது இன்னைக்கு 18ஆம் தேதியா, ரைட், இன்னைக்கு ஆடி 18ஆ, இன்னிலிருந்து உனக்கு விடிவு காலம்டா, இன்னிலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம், அந்த துன்பம் நீக்கி இன்பம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. முதல் 18 என்னங்க, மனித வாழ்வில் வரக்கூடிய துன்பம், அந்த கர்ம வினைகள் எல்லாம் இவன் அனுபவிச்சு நீ அனுபவிச்ச பொருளும் போருண்டா சாமி, நான் இருக்கின்றான்னு அம்பாள் உங்களை கூப்பிடுறாங்க. 18வது நாள்ல இருந்து வளர்ச்சி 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 நல்ல ஓஹோன்னு வரக்கூடிய நாள். இந்த ஆடிப்பெருக்களை என்னடா செய்யலாம்? பூமி பூஜை போடலாமா? ஆடி மாசமாச்சே, நம்ம பூமியை நோண்டி வாஸ்து பூஜை போடலாமா? போடலாம். வாசக்கால் வைக்கலாமா? அருகால் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். வீடு கட்டிட்டு இருக்கோம் சாமி, மேல் கூரை போடணும், ஆடி மாசம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க, மேல் கூரை மூடலாமா? மேல் கூரை போடலாம். சாமி நான் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஆடி மாசம் சொல்றாங்க, ஒரு கம்பெனி ரன் பண்ணணும், மிஷினரி எல்லாம் வந்துருச்சு, பிசினஸ் தொடங்கலாமா அல்லது கம்பெனி ரன் பண்ணலாமா? தொழில் தொடங்கலாம். பாருங்க, ஆடி 18க்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. தொழில் தொடங்குவதற்கு மிக சிறப்பான தருணம் ஆடி 18. இன்னும் சொல்ல போனாக்கா நம்முடைய அந்த கொங்கு நாடுகள்லாம் போனீங்கன்னாக்கா ஆடி 18 தான் முழு விசேஷமே. மொத்த விசேஷமும் ஆடி 18 அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. அன்னைக்குதான் அவங்க அந்த கலவ சாதம் செய்து குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அப்ப புதிய தொழில் தொடங்குவதற்கு சிறந்த நேரம். அல்லது எப்படி விஜயதசமி அன்னைக்கு பசங்களை கொண்டு போய் புதுசா ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறோமோ அது போல புதுசா கொண்டு போய் பசங்களை ஒரு ரீஜாயின் பண்றாங்களா, பசங்களை சேர்த்துக்கிறீங்களா, ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கிறீங்களா, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா, இது எல்லாம் ஆடி தொழில் சம்பந்தமான அபிவிருத்திகளை எல்லாம் ஆடி 18 அன்று தாராளமாக செய்யலாம். அதே போல புதுமண தம்பதிகள் சரடு மாற்றிக் கொள்ளலாம், தாலி மாத்திக்கலாம். ஒரு அசௌரியமா 3ஆம் மாசம் மாத்திக்க முடியாம இருக்கலாம், தலை குளிச்சிருக்கலாம், வெளியூர் போயிருக்கலாம் வீட்டுக்காரு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில புதுமண தம்பதிகள் அன்றைய தினம் நல்ல ஹோரை, நல்ல முதல் ஆடிப்பெருக்கு என்னைக்கு வருது? ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி மாதம் 18ஆம் நாள் சனிக்கிழமை, சதுர்தசி திதி, மறுநாள் அமாவாசை.
மறுநாள் அமாவாசை சதுர்தசி திதியில் வருகிறது. சனிக்கிழமை வரக்கூடிய ஆடி 18. இது சனிக்கிழமையா வருது சாமி, நீங்க அதெல்லாம் கவலையே படக்கூடாது. சனிக்கிழமையில் எந்த வேலை செய்தாலும் அது ஸ்திரமானதாக இருக்கும். தமிழ்ல சொல்லுங்க சாமி, ஸ்திரம்னா எனக்கு தெரியல, நிலையானதாக இருக்கும், புரியுதுங்களா? உறுதியானதாக இருக்கும். கடைசி வரலும் உங்க கூட வரக்கூடியதாக இருக்கும். கடைசி வரலும் உங்க கூட நின்று காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். கடைசி வரலும் இருந்து உங்களை வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த சனிக்கிழமை வரக்கூடியதால இன்னும் கூடுதல் வெள்ளிக்கிழமையா தான் நல்லா இருக்கும், வியாழக்கிழமையா இருந்தா, புதன்கிழமையா நல்லா இருக்கும். நீங்க அதை குறை சொல்லக்கூடாது, நாம அதை குறை கண்டுபிடிக்க கூடாது. அது பெருக்குன்னு பேர் வச்சிருக்காங்க. பெருக்குன்னா என்னங்க? டெவலப்மெண்ட், வளர்ச்சி. அப்ப சனிக்கிழமை வருவதால் இன்னும் அது ஸ்ட்ராங்கா இருக்கும், வளர்ச்சி அபரிமிதமானதாக அமைத்து கொடுக்கும். கவலை வேண்டாம் அன்பு பக்தர்களே. அப்ப புதிய புதிய தொழில் தொடங்குவதற்கும், படிப்பு தொடங்குவதற்கும், உத்தியோகத்துல போய் ரீஜாயின் பண்ணுவதற்கும், புதுமண தம்பதிகளை வெளியூர் போய் குடியேற வைப்பதற்கும், தனி குடித்தனம் வைக்கிறதுக்கும், தாலி மாற்றிக் கொள்வதற்கும், அதே போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் மிக உகந்த நாளாக அது அமைகிறது. சரி, இதெல்லாம் ஓகே சாமி, எங்க வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, வறுமை நீங்கணும், அதுக்கு இந்த ஆடிப்பெருக்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா, பூஜைகள் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. அப்படின்னா ஆடிப்பெருக்கு அன்று வறுமை நீங்க, செல்வம் பெருக வீட்டுல வச்சு உமாமகேஸ்வர பூஜை செய்ய வேண்டும். உமாமகேஸ்வர பூஜைனா ஏதோ பெருசா ஐயர் கூப்பிட்டு மந்திரங்களை சொல்லி கணபதி ஹோமம் செஞ்சு 10,000 ரூபாய் செலவு வைக்கிறேன்னு நினைச்சுக்காது. உமாமகேஸ்வர பூஜை என்று சொன்னால் அம்பாளுக்கு தலைவாழை இலை போட்டு வடபருப்பு பாயசத்தோட கல்யாண சாப்பாடு போடணும். இதுதான் உமாமகேஸ்வர பூஜை. முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்க, கன்னியா குழந்தைகள், கன்னியா குழந்தைகள்னா வயசுக்கு வராத குழந்தைகள்னு அர்த்தம். 7 வயசு, 7 வயசுக்குள்ள அப்படி வச்சுக்கோங்க, 9 வயசு அதிகபட்சம். இப்ப பசங்க 8 வயசுல வயசுக்கு வந்துருங்க. அப்ப உமாமகேஸ்வர பூஜை என்று சொன்னால் ஆடிப்பெருக்கு அன்று 7 கன்னியா குழந்தைகளை அழைத்து அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து அவங்க காலுக்கு நலங்கு வச்சு நலங்கு இட்டு மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் இட்டு விட்டு தலைக்கு பூவாரி தலைவாரி பூச்சூடி அன்னை இன்னும் பாரதியார் பாடினாரே அதை போல அவங்களுக்கு ஒரு அலங்காரம் செய்து பசங்களுக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்து உமாமகேஸ்வர பூஜைனா தலைவாழையில போட்டு 2 பொரியல், 2 கூட்டு, 2 பச்சடி, 2 ஸ்வீட்டு, 2 வடை, எல்லாம் 2 2.
ஒரு 2 சித்ரான்னம், இதெல்லாம் செஞ்சு வடபருப்பு பாயசத்தோட சாமிக்கு படையல் போடுவீர்களேயானால் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். அப்ப இதுக்கு நீங்க ஒன்றும் மளிகை சாமான் வாங்க வேணாம், அங்க கொண்டு குபேர பூஜை பண்ண வேணாம், எங்கேயும் அன்னதானத்துக்கு பணம் கட்ட வேணாம், உண்டியல காசு போட வேணாம். உங்க வீட்டிலேயே செய்யலாங்க. உங்க வீட்டிலேயே செல்வம் பெருகுங்க. எல்லா சாப்பாடையும் அம்பாள் சாப்பிட்டு உங்களுக்கு நன்மை செய்யாம போயிடுவாங்களா? விட்டுருவாங்களா? ஏங்க, சாதாரண ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலே நமக்கே விசுவாசமா இருந்து நம்ம இந்து தர்மம் சொல்லுதே, வடபருப்பு பாயசத்தோட அம்பாள் சாப்பிட்டு உங்களுக்கு நன்மை செய்ய உங்களுக்கு கை விட்டுருவாங்களா? எங்கிருந்தாலும் உங்களை காப்பாற்றுவாங்க. நீங்க எந்த உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஆடிப்பெருக்கு மகோத்சவத்தை வழிபாட்டை செய்வீர்களேயானால், அதுவும் குறிப்பா அம்பாளுக்கு உமாமகேஸ்வர பூஜை செய்வீர்களேயானால், வடபாயசத்தோடு சாப்பாடு போடுவீர்களேயானால், தூய்மையான பக்தியோடு அறம் சார்ந்து தூய்மையான நம்பிக்கையோடு பக்தியோடு விரதமிருந்து இந்த உமாமகேஸ்வர பூஜையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அம்பாள் உங்க கூடவே வருவாங்க. கடைசி வரலும் உங்க கூடவே வருவாங்க அம்பாள். அவளை விட மிகப்பெரிய சக்தி இந்த பிரபஞ்சத்துல இந்த ஈரேழு உலகங்கள் இல்லைங்க, 1008 அண்டங்களிலும் அன்னை ஆதிசக்தியை விட மிகப்பெரிய உயர்ந்த சக்தி வேற எதுவுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்டம் தான் இருக்கு, அம்பாளுக்கு 1008 அண்டங்கள் தெரியும். அந்த 1008 அண்டங்களில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச ஜீவராசிகளையும் அனைத்து உயிரினங்களுக்கும் காப்பாற்றக்கூடியவளாக, தாயாக, அன்னையாக விளங்கக்கூடியவள் அந்த ஆதிசக்தி. அப்போ அந்த அம்பாள் வழிபாடு உமாமகேஸ்வர பூஜை வீட்டில் செய்வீர்களேயானால் அன்பு பக்தர்களே, ஆடிப்பெருக்கு சிறப்பானதாக இருக்கும். தொழில் தொடங்கலாம், பிசினஸ் தொடங்கலாம், வேலை வாய்ப்புல போய் ஜாயின் பண்ணலாம், டிரான்ஸ்பர் ஆர்டர் வாங்குறீங்களா அன்னைக்கு போய் ரீஜாயின் பண்ணலாம், சைன் பண்ணலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாங்க. அன்னைக்கெல்லாம் ஸ்பெஷல் பைசா உண்டு உங்களுக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னாக்கா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்ன பண்ணீங்களோ அது எக்ஸ்ட்ரா காசு வாங்குவாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல. இதெல்லாம் நடக்குது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த நாளாக ஆடிப்பெருக்கு அமைகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மை பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.